ஸ்ரீ. மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி ஒன்றியத்து ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணர்தற்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்வின் விரிநீர் வியானுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வளங்கொன்றின்காண். எடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளைவரும் அல்லல்மற்று ஆங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடித்தேலின் தான்நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வருகுமேல் வானோர்தம் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியானுலகம் வானம் வணங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனா லாய பயனிக்கொல் வாலறிவான் அற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருளினும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் பிறவழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீத்தார் இறைவனடி சேராதார். செய்நன்றி. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயந்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கி நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வார் பயன் தெரிவார். உதவி வறிதன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைந்து. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் இழுமை துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. உன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக் கெடும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. அடக்கம் உடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரருள் உய்த்து விடும். காக்கப் பொருள் அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்காப் பொறின். நிலையில் திரியாதது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆனப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றில் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. யாகாவா ராயினும் நாகாக்கா காவாக்கால் சோவாக்கால் சொல்லிழுக்குப் பட்டு.
ஒன்றலும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகி நன்றாகாது ஆகி விடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. கதம் காத்த கற்றடக்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றில் நுழைந்து. அறிவுடைமை. அறிவு அறம் காக்கும் கருவி. சேர்வார்க்கும் உள்ளழிக லாகா அரண். சென்ற இடத்தான் செலவிடத் தீதொரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்பொருளாகச் செலச்செல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தாழியது ஒட்பம் அலர்தலும் கூம்பலும் இல்லாதது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தொடு அவ்வது உறைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃதறிவு கல்லாதவர். அஞ்சுவது அஞ்சமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவர் தொழில். எதிரத காக்கும் அறிவினார்க்கும் இல்லை அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். நன்றி.